SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா கங்கைகொண்ட சோழபுரம், அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்துலேருந்து 25 கிலோமீட்டர் கங்கைகொண்ட சோழபுரம். ராஜராஜ சோழனோட பையன் கட்டின கோயில், ராஜேந்திர சோழன். கங்கைகொண்ட சோழபுரம் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் இது. இன்னும் ஒரு 5000 ஆண்டுகள் ஆனாலும் இந்த கோயிலோட புகழை அழிக்க முடியாது. காரணம் என்னென்னா எல்லாமே கருங்கற்களால் கட்டப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய நந்தி இங்கே தான் இருக்குது. யூடியூப் சேனல் நேயர்களே, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இன்றைக்கி தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அந்த தரிசனத்தை நீங்களும் பெறுங்க. இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இங்கே தான் நேரடியாக வந்தார் சமீபத்தில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கங்கைகொண்ட சோழபுரம். அரியலூர் மாவட்டத்துலேருந்து கரெக்டாக உங்களுக்கு 20 நிமிஷத்தில் வந்துடலாம்.
நம்ம லாஸ்ட்ல அது மனக்கு சொல்ற மாதிரி.
அற்புதம். சோழர்களோட கட்டடக்கலையோட சாம்ராஜ்யத்தை பார்த்துட்ருக்கீங்க. இது கிடைக்க, இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பாக்கியம் வேணும். சிவன் ஆலயம், கங்கைகொண்ட சோழபுரம். சோழர்களோட கட்டடக்கலையோட சான்று. மன்னர் ராஜராஜ சோழன் புதல்வர் ராஜேந்திர சோழன் எழுப்பிய சாம்ராஜ்யம் கங்கைகொண்ட சோழபுரம். கொடிமரம். உள்ளே போயிட்டுருக்குறோம் கோயிலுக்குள்ளே. கோயிலுக்குள்ளே வந்துட்டோம், பார்த்துட்ருக்கீங்க. சரஸ்வதி பூஜை அதுவுமா இதை கண்டுக்கலிங்க. கங்கைகொண்ட சோழபுரம் உலகின் மிகப்பெரிய நந்தி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தா மிகப்பெரிய நந்தி இங்கே இருக்குது கங்கைகொண்ட சோழபுரத்தில். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சோழர்களோட பெருமையை பார்க்குறதுக்கு காண கண்கோடி வேண்டும் அப்படி நடந்து போயிட்டுருக்குறோம். நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு என்னோடய யூடியூப் சேனல்களில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால முதன் முறையாக அந்த கங்கைகொண்ட சோழபுரத்தை நேரடி ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கேன். கங்கைகொண்ட சோழபுரம் சோழர்களோட கட்டுமான பணிக்கு பிரம்மாண்டத்தின் உச்சம்.
சிவனே போற்றி. ஏன்னா சிவன் பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த நாட்டில். எல்லாமே வந்து கோடிக்கணக்கான ரூபா சம்பாரித்து எல்லாமே பார்த்தா சாம்பலாக மாறி போகிறாங்க. ஆனால் இந்த மன்னன் வந்து சிவன் பாதங்களை தன்னோட பாதத்துக்கு நிகர் கீழே சொன்னவங்க தான் இந்த மன்னர்கள் ரெண்டு பேரும். யாருன்னு கேட்டால் சோழர்கள் மன்னன் ராஜராஜ சோழன், அவரோட புதல்வர் ராஜேந்திர சோழன். ரெண்டு பேருமே தீவிர சிவன் பக்தருங்க. அவங்க உருவாக்கின ஆலயத்தை தான் நீங்கள் நேரடியில் இப்போ லைவில் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் நம்ம பாரத பிரதமர் வந்த பிறகு இது உலக நாடுகள் பூரா கோடிக்கணக்கான பேர் பார்க்குற மாதிரி வந்துருச்சு இந்த கோயிலோட சிறப்பம்சத்தை. அடாடடாடா, காண கண்கோடி வேண்டும் சிவனே. எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இதுக்கு பாடுபட்டாங்கன்னு தெரியாது. ஆனால் இதை பார்க்க அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. கங்கைகொண்ட சோழபுரம் சோழர்களோட கட்டுமானத்துறைக்கு இது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இது நேரடியாக பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். பக்தர்கள் எல்லாம் சாறை சாறையாக போயிட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா இன்றைக்கி வந்து விஜயதசமி, சரஸ்வதி பூஜை. படிக்கட்டில் ஏறிட்டு இருக்காங்க பக்தர்கள். பெரிய நந்தி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சமே இவ்வளோ பெரிய நந்தி வேறு எந்த ஆலயத்துலேயுமே கிடையாது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. நடந்து போயிட்டுருக்குறோம்.
சோழர்களோட புகழ் வந்து உலக நாடுகள் பூரா தெரியும் மக்களுக்கு. இதை நேரடியாக பார்க்கணுங்கிறதுக்காக நான் ஒளிப்பதிவு பண்ணிகிட்ருக்கேன். காண கண்கோடி வேண்டும் அப்பா சிவனே, என்ன தவம் செய்தேனோ.
வாங்க நீங்க.
இந்த நேரடியாக ஒளிப்பதிவு செஞ்ச பாக்கியம் சிவனடியார். உன்னோட விருப்பம் இல்லைன்னா நான் வந்திருக்க முடியாது.
ஏய் தனு போ.
கிருத்திகா ஒன்று எடுத்து.
அங்க கூப்பிடுறாங்க.
கங்கைகொண்ட சோழபுரத்தை பார்த்துட்ருக்கீங்க. தமிழ்நாடு, அரியலூர் மாவட்டம். ஆ, இல்லை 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 இல்லை, சும்மா நண்பர் காட்டிகிட்டு இருக்கிறேங்க. ராஜேந்திர சோழன்.
யூடியூப்.